வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். கதைக்குள் செல்லலாமா நண்பர்களே? பகுதி பனிரெண்டு. சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு ஏதாவது சந்தேகம் என்றால் கால் பண்ணுவதாக கூறி சத்யனை அனுப்பிவிட்டான் ஹாரி. சத்யன் சென்றவுடன் அங்கு வந்தான் ஜான். ஹாரியின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டே, என்ன சொல்றான் சத்யன் என்று கேட்டான். அதற்கு இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்ததை கூறினான் ஹாரி. ஜான் அவனிடம், ஏன் சத்யன் இருக்கும்போது என்ன வர வேண்டான்னு சொன்ன ஹாரி என்று கேட்டான். நீ பக்கத்தில் இருந்தா நான் சொல்கிற பொண்ணு மதுதான்னு ஈஸியாக ஸ்மெல் பண்ணிடுவான். தெரிஞ்சா என்ன, அவன் தான் இவ்வளோ தூரம் உனக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கானே, அவன்கிட்டயே உண்மையை சொல்லி ஹெல்ப் கேட்க வேண்டியது தானே. அதற்கு அவனை ஒரு மாதிரியாக பார்த்தான் ஹாரி. என்ன மேட் அப்படி பார்க்குற என்று கேட்டான் ஜான். நான் சொல்கிற பொண்ணு மடு பேபின்னு தானே தெரியாத வரைக்கும் தான் சத்யா எனக்கு நண்பனாக இருப்பான், தெரிஞ்சா விரோதியாக மாறிடுவான். என்ன மேட் சொல்கிற, அவனுக்கு நீ பாஸ், உன்னை அவன் ஹீரோவை பார்க்குற மாதிரி பார்க்குறான், என்னால் நம்ப முடியல. இல்லை ஜே, இந்தியன்ஸோட ஃபேமிலி சென்டிமெண்ட், அதுலேயும் தங்கச்சி சென்டிமெண்ட் பற்றி உனக்கு தெரியாது. சத்யன் பரவாயில்ல, நான் சொல்கிற பொண்ணு மடுன்னு கண்டுபிடிக்கல பாரு. இதே பார்த்திபன் சொல்லியிருக்கேன்ல, அவன் ரொம்ப ஷார்ப், அவன் சம்மதிக்காம மடு ஃபேமிலியை சம்மதிக்க வைக்க முடியாது. ஸ்டாப் ஸ்டாப், மடு ஃபேமிலியை சம்மதிக்க வைக்கிற வரை போயிட்ட. அந்த கோலா உன்கிட்ட பேசவே மாட்டேன்றா, நீ என்னமோ அவ உன் லவ்வுக்கு சம்மதிச்சிட்ட மாதிரி பேசிட்டு இருக்க. அதுக்கு தான் பிளான் ஏ வச்சிருக்கேன் ஜே. என்னது பிளான் ஏவா? டேய், இது உன் கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் கிடையாது, முதலும் கடைசியுமான love matter. Don't worry J, நான் பார்த்துக்கிறேன். இங்கு மதுவும் ஊர்வசியும் சாப்பிட்டு விட்டு ஆபீஸிற்கு உள்ளே வரும்போது தான் சத்யனுக்கு உள்ளே வந்தான். ஊர்வசி, என்ன சத்யன், இன்னைக்கு உங்களை பார்க்கவே முடியல என்று கேட்டாள். ஏய், இன்னைக்கு நான் பயங்கர பிஸி, ஒரு பெரிய ஆளை போய் மீட் பண்ணிட்டு வந்தேன். யாருன்னா? ஆஸ்திரேலியன் பிரதமரையா? ஹாய் மதுமிதா, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் அடித்து கேட்டால் கூட நான் யாரை மீட் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. பாவம், அவருக்கு லவ்ல கொஞ்சம் ப்ராப்ளம்னு என்கிட்ட ஐடியா கேட்டார், அதான் ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்துட்டு வந்தேன் என்று பயங்கரமாக பீற்றிக்கொண்டான். கேட்டியா ஊரு, நமக்கே இங்கே நாற்பது வயசு ஆகுது, ஒரு காதலும் இல்லை, ஒரு கல்யாணமும் இல்லை, இதில் இவர் லவ்வுக்கு ஐடியா கொடுத்தாராம், காமெடியா இல்லை என்று சொல்லிக்கொண்டே ஊர்வசியோடு உள்ளே சென்று விட்டாள் மது. இந்த குட்டி சாத்தான் இருக்கே, எப்போ பேசினாலும் பல்பு கொடுத்துட்டே இருக்கும் என்று புலம்பிக் கொண்டே அவனும் பின்னே சென்றான்.
கடைசி நேரத்தில் ஒரு வேலை முடிக்க வேண்டி இருந்ததால் சிறிது தாமதமாக கிளம்பினாள் மது. ட்ரெயினிலிருந்து இறங்கியவள் இன்று ஹாரி வந்திருக்க கூடாது என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டே வந்தாள். பார்த்தியும் சிட்னியில் இருக்கும் அவன் ரெஸ்டாரண்ட் பிரான்ச்சிற்கு சமைக்க ஆள் திடீரென தேவைப்பட்டதால் இவனை அனுப்புவதாகவும் நான்கு நாட்கள் இங்கு இருக்க மாட்டேன் என்று மதியமே கால் செய்திருந்தான். ஹாரியோடு எக்காரணத்தை கொண்டும் பேசக்கூடாது என்றும் நேரத்தோடு வீட்டிற்கு செல்லுமாறும் கூறியிருந்தான். ஏழு மணி. சூரியன் மறைவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. மது ரெஸ்டாரண்ட் உள்ளே பார்த்து கொண்டே அதை கடந்தாள். நல்லவேளை ஹாரி வரவில்லை போல என்று மது நினைக்கும் நேரம் ரெஸ்டாரண்ட்க்கு ஆப்போசிட் சைடிலிருந்து மதுவை நோக்கி ஹாய் சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருந்தான் ஹாரி. மது நிற்காமல் வேகமாக அவனை பார்க்காமல் கடந்து சென்று விட்டாள். ஹாரியும் கோபமாக நின்று அவள் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனிடம் வந்து நின்றான் பிரபஞ்சன். ஹாய் டியூட், என்ன உங்களையும் பின்னாடியே அலைய விடுறாளா இவ? எங்கள் ஊர் பொண்ணுங்கெல்லாம் இப்படித்தான் ப்ரோ, அவங்க பின்னாடியே நாய் மாதிரி பசங்களை அலைய வைக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மதுவும் அப்படித்தான். போன மாதம் நான் இப்படி தான் அவள் பின்னாடி அலைஞ்சேன், கண்டுக்கவே இல்லை. இந்த மாதம் நீங்களா என்று பேசிக்கொண்டே போனான் பிரபஞ்சன். முழு போதையில் இருந்தான். ஹாரிக்கு கோபத்தில் முகமெல்லாம் சிவந்து விட்டது. இன்னொரு வார்த்தை மதுவை பற்றி எதுவும் பேசின கன் வச்சிருக்கேன் கார்ல, வாயிலேயே சுட்டுடுவேன், அப்புறம் யாரை பற்றியும் பேச முடியாம போயிடும் பார்த்துக்க என்று அடிக்குரலில் எச்சரித்து விட்டு சென்றான் ஹாரி. பிரபஞ்சனுக்கு போதை இறங்கிவிட்டது. இப்பொழுதுதான் சுற்றுப்புறத்தை பார்த்து யோசிக்க ஆரம்பித்தான். சூரியன் மறைந்து இருள் பரவ ஆரம்பித்து விட்டது. காரில் ஏறிய ஹாரிக்கு கோபம் அடங்கவில்லை. எப்படியாவது இன்று மதுவிடம் பேசியே ஆக வேண்டும் என்று அவள் வீட்டை நோக்கி காரை விட்டான். மது வழியில்தான் சென்று கொண்டிருக்க வேண்டும் என்று மெதுவாக காரை இயக்கினான். இரண்டு தெருக்கள் தாண்டி சென்றிருப்பான். மெயின் ரோட்டிலிருந்து இடது பக்கம் ஒரு முட்டு சந்தை கடக்கும்போது பார்த்தான். ஏதோ வித்தியாசமாக இரண்டு மூன்று பேர் தெரிந்தனர். காரை நிறுத்திவிட்டு வேகமாக உள்ளே இறங்கி போகும்போதுதான் கவனித்தான். இரண்டு பேர் ஒரு பெண்ணிடம் தவறாக நடக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். கிட்டே நெருங்கியதும் தான் கவனித்தான் அந்த பெண் மதுவென்று. ஹாரிக்கு ஒரு நிமிடம் இதயம் நின்று பிறகு வேகமாக துடிக்க ஆரம்பித்து விட்டது. ஒருவன் மதுவின் கைகளை பின்புறமாக இழுத்து பிடித்திருந்தான். இன்னொருவன் அவள் கண்களை கன்னங்களை இறுக்கி பிடித்து உதட்டில் முத்தம் கொடுக்க நெருங்கிக் கொண்டிருந்தான். ஹாரி வேகமாக போய் போன வேகத்தில் முத்தம் கொடுக்க போனவனை ஓங்கி ஒரு உதைவிட்டான். அவன் போய் அந்த சந்தின் முடிவாக இருந்த காம்பவுண்ட் வாலில் மோதி விழுந்தான். அவன் விழுந்த வேகத்தை பார்த்தே இன்னொருவன் மதுவின் கைகளை விட்டுவிட்டு, டேய் யார்ரா நீ என்று தமிழில் கேட்டுக்கொண்டே ஹாரியை தாக்க வந்தான். அவன் இரண்டு கைகளையும் பிடித்து முறுக்கி கீழே படுக்க வைத்து நெஞ்சில் கால்களை வைத்து அவன் வாயிலேயே திரும்ப திரும்ப குத்தினான் ஹாரி. முதலில் உதை வாங்கி விழுந்தவன் எழுந்து வந்து ஹாரியை தடுத்தான். அவனையும் பிடித்து கீழேயே போட்டு இரண்டு பேரையும் வாயிலேயே மாறி மாறி குத்தினான். இருவரும் குடிபோதையில் வேறு இருந்ததால் ஆஜானுபாகுவாக இருந்த ஹாரியை தடுக்க முடியவில்லை.
மதுதான் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களுக்கு ஏதாவது ஆகிவிடப் போகிறதென்று ஹாரி என்று மெதுவாக அழைத்தாள். அப்பொழுதுதான் நினைவு வந்தவனாக திடுக்கிட்டு மதுவை பார்த்து எழுந்து ஓடினான் ஹாரி. மது கீழே முட்டி போட்டு கைகளை தோள்களின் குறுக்குமாக கட்டிக்கொண்டு மடங்கி அமர்ந்திருந்தாள். அவளை அப்படியே தூக்கி நெஞ்சில் சாய்த்து கட்டிக்கொண்டான் ஹாரி. மதுவும் அவன் நெஞ்சம்தான் பாதுகாப்பானது என்று உணர்ந்தது போல கட்டிக்கொண்டாள். அவளின் தலையின் மேல் தாவுக்கட்டையை வைத்து அழுத்திக் கொண்டே முதுகின் மேல் கைகளால் ஆறுதலாக தடவி கொடுத்து கொண்டிருந்தான். வாய் நத்திங் பேபி, உனக்கு ஒன்றும் இல்லை பேபி என்று முணுமுணுத்து கொண்டிருந்தது. அந்த கேப்பில் அடி வாங்கிய இருவரும் எழுந்து ஓடிவிட்டனர். பைக் கிளம்பிய சத்தத்தை கேட்டு புரிந்து கொண்டான் ஹாரி. மெதுவாக நெஞ்சிலிருந்து மதுவை நகர்த்தினான். மது அவனிடம் ஒட்டிக்கொண்டு அவனை விட்டு நகரமாட்டேன் என்றாள். காருக்கு போய்விடலாம் பேபி. ம், அசையவில்லை மது. உன் வீட்டுக்கு போயிடலாம் பேபி என்ற ஹாரி பிறகுதான் புரிந்து கொண்டான் அவள் ஆடை முன்பகுதியில் கிழிந்திருப்பதால் தான் நகரமாட்டேன் என்கிறாள் என்று. அவளை அப்படியே நெஞ்சில் சாய்த்த வாக்கிலேயே காருக்கு நகர்த்தி கூட்டிச் சென்றான். காரின் கதவை திறந்து அவளை அமர வைக்கும் போதுதான் கவனித்தான் அவளின் காட்டன் குர்த்தி தோள்பட்டையிலிருந்து கிழிந்து உள்ளாடை தெரிந்தது. அதை கைகளால் மறைத்து கொண்டே குனிந்து உட்கார்ந்தாள் மது. காரின் கதவை சாத்திவிட்டு அங்கு அந்த முட்டுச்சந்தில் கிடந்த மதுவின் ஹேண்ட்பேக்கை எடுத்து வைத்தான் ஹாரி. காரை ஸ்டார்ட் செய்து மதுவின் வீட்டிற்கு காரை ஓட்டினான். மதுவிடமிருந்து தேம்பும் ஒலி வந்தது. கார் ஸ்டியரிங்கில் கைகளால் குத்திக்கொண்டே ஒரு ஆங்கில கெட்ட வார்த்தையை முணுமுணுத்தான் ஹாரி. மதுவின் அபார்ட்மெண்ட் வாசலில் காரை நிறுத்தினான். பேபி இறங்கலாம். மது நிமிரவே இல்லை. இங்க யாருமே இல்லை உன்னை பார்க்கறதுக்கு. நீ சங்கடப்படாம இறங்கு மது. மது அசையவே இல்லை. ம், இது சரிப்பட்டு வராது என்று நினைத்த ஹாரி அவனின் டிஷர்ட்டை கழட்டி அவளை வலுக்கட்டாயமாக நிமிர்த்தி அவள் தடுக்க தடுக்க அவளின் கைகளை நகர்த்தி அவனின் டிஷர்ட்டை அவளுக்கு அணிவித்தான். இப்போ இறங்குறியா பேபி? கதவை திறந்து கொண்டு மெதுவாக இறங்கி லூசாக இருந்தவன் டிஷர்ட்டை இழுத்து விட்டு கொண்டே வந்தவள் ஹாரியை நிமிர்ந்து பார்த்துவிட்டு குனிந்து கொண்டாள். ஏனென்றால் சர்ட் இல்லாமல் வெற்று உடம்பாக இருந்தான் ஹாரி. அவன் அலட்டிக் கொள்ளாமல் மதுவின் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு அவளின் தோளில் கை போட்டு லிப்டிற்கு கூட்டிச் சென்றான். அவள் வீடு எந்த ஃப்ளோர் என்று கேட்டு அவளின் வீட்டு சாவியை அவள் பேக்கிலிருந்து எடுத்து கதவை திறந்து அவளை உள்ளே கூட்டியும் சென்றான். மதுவும் உள்ளே வந்தவள் அவளின் பெட்ரூமிற்கு செல்ல போனாள். அவளை நிறுத்தி அவளின் முகத்தை பார்த்தவன் அதிர்ந்து விட்டான். முகமெல்லாம் அழுததில் சிவந்திருந்தது. அதுவும் இல்லாமல் தாடை பகுதி கன்று சிவந்திருந்தது. உதடு வீங்கியிருந்தது. வேகமாக அவளின் அருகில் நெருங்கி அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். மதுவும் அவனின் அணைப்பில் பாதுகாப்பை மட்டுமே உணர்ந்ததால் ஒன்றும் சொல்லாமல் சாய்ந்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். Don't cry baby, உதடு ஏன் வீங்கிருக்குடா? நான் வர்றதுக்கு முன்னாடியே உனக்கு முத்தம் கொடுத்துட்டானா? மதுவின் உடம்பு ஒரு முறை சிலிர்த்து அடங்கியது பயத்தில்.
பிறகு மெதுவாக, இல்லை, கையால் அழுத்தி பிடிச்சான், அதான் வீங்கிருக்கும் என்றாள். ஹாரியின் கழுத்து நரம்பெல்லாம் புடைத்தது கோவத்தில். அவளை மெதுவாக விலக்கி அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்து ஃப்ரிட்ஜில் இருந்த ஐஸ் கட்டியை எடுத்து வந்து மெதுவாக அவளின் உதட்டின் மீது வைத்தான். என்று வலியில் தடுக்க வந்தவளை அடக்கி மெதுவாக ஒத்தடம் கொடுத்தான். பிறகு, டிஷர்ட்டை கழட்டு மது, அங்கேயும் காயம் இருக்கான்னு பார்க்கணும் என்றான். இல்லை, நானே பார்த்துக்கிறேன், நீ இங்கேயே இரு என்று பெட்ரூமில் புகுந்து கொண்டாள். சிறிது நேரம் சென்று வெளியில் வந்தவள் உடையை மாற்றி நைட் பேண்ட் டிஷர்ட் அணிந்திருந்தாள். ஹாரியின் டிஷர்ட்டை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். அவனும் வாங்கி கொண்டே அணிந்து கொண்டே, வேற எங்கேயும் காயம் இருக்கான்னு பாத்தியா ஹனி? வேணும்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். இல்ல இல்ல, ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம் என்றவள் அங்கு ஹாலில் டேபிள் டிராயரில் வைத்திருந்த மெடிக்கல் கிட்டை எடுத்து அதிலிருந்து காயத்துக்கு போடும் பொவிடோன் ஆயின்மெண்ட்டை எடுத்தாள். அங்கிருந்து பெட்ரூமிற்கு செல்ல போனவளை தடுத்தவன், உண்மையை சொல்லு ஹனி, வலிக்குதா? காயம் எங்கேன்னு காட்டு, நானே போட்டு விடுறேன் என்றாள். அவள் தலையாட்டி மறுத்ததும், ப்ளீஸ் பேபி, என்ன ஒரு டாக்டரா நினைச்சுக்கோ ஏன் என்றாள். சிறிது யோசித்தவள் அவனிடம் மருந்தை கொடுத்துவிட்டு தோள்பட்டையை காட்டி எரிவதாக சொன்னாள். அவளால் அந்த இடத்தை பார்க்கவே முடியாது. ஹாரி அந்த இடத்தை பார்த்தால் தோல் வயண்டிருந்தது. காயத்தை மெதுவாக ஊதிவிட்டவன் மருந்தை தடவிக்கொண்டே அவளின் பிராவின் ஸ்ட்ராப்பை அந்த இடத்தில் கண்டிப்பாக வலியை ஏற்படுத்தும் என்று உணர்ந்தவன், இதை கழட்டி விடு பேபி என்றான். அவன் முன்னிலையில்தான் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறோம் என்று நினைத்தவள் அழ ஆரம்பித்து விட்டாள். அவளின் மனநிலையை சரியாக கிரகித்தவன் அவளின் அருகில் அமர்ந்து கொண்டு அவளின் முகத்தை நிமிர்த்தினான். நான் தானே பேபி, என்கிட்ட ஏன் எம்பாரசிங்காக ஃபீல் பண்ற என்று அவள் கண்களை ஆழ்ந்து பார்த்து கேட்டான். மது அவனின் கேள்வியிலும் நீல கண்களிலும் மூழ்கிச் சென்று கொண்டிருந்தாள். நண்பர்களே, இந்த அன்பிற்கினியாள் மீண்டும் வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.